நடு இரவில் ரோட்டில் இந்த போலீஸ்காரர் செய்த வேலையை நீங்களே பாருங்க, நீங்களும் வாழ்த்துவீங்க. இணையத்துல தீயாய் பரவும் இந்த வீடியோ உங்களுக்காக. போலீஸ்காரர்களின் வாழ்க்கையே ரொம்பவே வித்தியாசமானதுங்க. ஒவ்வொருவரும் தனது வாழ்க்கையை பாதுகாக்க ஓடிக்கொண்டு இருக்க நிலையில அவங்க மத்தவங்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் ஒரு சில போலீஸ்காரன் செய்யும் தவறுனால நாம ஒட்டுமொத்த போலீஸ்காரர்களையும் தவறா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப மக்களுடைய தொடர்பு கொண்டு இயங்கக்கூடிய சில நல்ல காவலர்களும் இருக்கிறாங்க. இது அதற்கு கண்முன்னே சாட்சியா இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பொதுவா போலீஸ்காரங்க குறித்த எதிர்மறை செய்திகளை இணையத்துல தீயா பரவும். ஆனா நிறைய நல்ல விஷயங்கள் செய்யும் போலீசாரும் இருக்கிறாங்க. இங்கேயும் அப்படிதாங்க. ஒரு போலீஸ்காரர் சாலையில ரோடு போடுவதற்காக போட்டிருந்த ஜல்லி கற்கள் அங்கங்க செதறி இருக்கிறத பார்த்திருக்காரு. அது ரோட்ல டூ வீலர்ல போகும் நபர்களை சறுக்கி கீழே தள்ளிவிடும் அப்படிங்கிற அபாயத்தை உணர்ந்த அவரு உடனே துப்புரவு பணியாளர்கள் தூய்மை செய்யும் துடைப்பத்தை எடுத்துக்கிட்டு செதறி கிடக்கும் கற்களை ஒண்ணு சேர்க்கிறாரு. இதை அங்கிருந்து ஒரு ஒரு வீடியோவாக எடுத்து வெளியிட அது இணையத்துல இப்போ தீயா பரவிட்டு வருது. இதோ அந்த காட்சியை நீங்களும் பாருங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.